நடிகர் விஜய்க்கு இயற்கையாகவே மக்கள் கூடுகின்றனர் மற்ற இயக்கங்களில் தொண்டர்களின் ஒருங்கிணைக்க கட்டுப்படுத்த அமைப்பு இருப்பது போல சகோதரர் விஜய் ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் அது அவருடைய இயக்கத்திற்கும் நல்லது பொதுமக்களுக்கும் நல்லது அரசாங்கத்திற்கும் நல்லது தாவேக்க தலைவர் விஜய்க்கு கோவில் துறை வைகோ எம்பி அறிவுரை

சிபிஐ விசாரணை அது நீங்கள் ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு கிட்டத்தட்ட நாற்பது பேர் இறந்துருக்கிறாங்க ரெண்டு பேர் உயிர் கவ ரெண்டு பேர் கவலைக்கிடமா இருக்கிறாங்க நேற்று நான் கரூரில் போய் அந்த போய் எல்லாரையும் சந்திச்சு பாதிக்கப்பட்டவங்களுக்கு சந்திச்சு நானு யாருமே அங்கே சிகிச்சை பெற்றிருக்கவங்களுக்கு சந்திச்சு நானு இந்த நாற்பது பேர் அதை இறந்திருக்குறாங்க ஒரு மிகவும் துயரமான சம்பவம் நான் என்னுடைய நான் இதுல யார் இதுல இதுக்கு காரணம்ங்கிற சொல்ல பார்க்கும்போது பல இதில் இருந்து என்னால் இன்னார் மேலே தவறு நம்ம சொல்ல முடியாது இதில் எல்லோருடைய தவறும் இருக்குது இந்த நேரத்தில் இவங்க மேலே தவறு அவங்க மேலே தவறுன்னு சுட்டி காமிக்கிறதோட இது போன்ற நிகழ்வுகள் ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு இந்தியா முழுவது நடந்திருக்கு யாருக்கிட்டே நேற்று ப்ரெஸ்ஸுன்ற மீட்டிங்கில் நான் சொல்லியிருந்தேன் நான் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தேன் நம்ம ஏற்கன சில மாதங்களுக்கு முன்பு அங்கே உத்திரப்பிரதேசத்தில் பிரியாகராஜ்ங்கிற இடத்துல கும்பமேளா நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட எண்பது பேருக்கு மேலே இதே மாதிரி நெரிசலில் இறந்தாங்க இப்ப சில மாதங்களுக்கு முன்பு இங்க பக்கத்துல இருக்க கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல அங்க ஐபிஎல் வெற்றி விழா கிட்ட நடந்திருக்கு இது தொடர் சம்பவமா நடந்துட்டு இருக்கு இது போன்ற சம்பவங்கள் பொறுத்த இனிமேல் நடக்க கூடாது என்ன செய்யணும் நம்ம குறிப்பா இது போன்ற மக்கள் திரளாக கலந்து கூடிய இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துறவங்க அது அரசியல் அமைப்புகளா இருந்தாலும் சரி இல்ல ஆன்மீக அமைப்புகளா இருந்தாலும் சரி இல்ல கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்துறவங்களாலும் சரி பொதுவாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துறவங்க வந்து இது சட்ட விதிகளுக்கு உட்பட்டு காவல்துறை காவல்துறையுடைய கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தணும் வருது அதே வேலையில் முக்கியமா நான் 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 இந்த வந்து இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் இது போன்ற துயர சம்பவம் நடக்கிறதுக்கும் மக்களும் ஒரு காரணமா இருக்காங்க மறுபடியும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் நான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும் மக்களுக்கு விழிப்புணர்வு இருந்தாதான் இதுக்கு வந்து நீங்க முற்றிலுமா இது போல நிகழ்வு நடக்காம இருக்க முடியும்

சமுதாயத்தில் பல சீர்கேடு சீர்கேடுகள் இருக்கு இந்த எல்லா சீர்கேடுகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற ஜனங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பா வேணுங்கிறத என்னுடைய இது இவர் மேல தப்பு இருக்கு அவர் மேல தப்பு இருக்குன்னு சொல்றத விட அதுதான் நம்ம இது பண்ணணும் இன்னொரு விஷயம் என்னன்னா சரி இப்ப மாநில அரசு அவங்க வந்து இன்னைக்கு முன்னாள் நீதியரசர் அருணா ஜெயதீசன் அவங்க தலைமையில ஒரு விசாரணை ஆணையத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க சரி அதுல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுன்னு சொல்லிட்டு மற்றொரு தரப்பு அவங்க என்ன சொல்லிருக்கிறாங்க அவங்க சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிருக்கிறாங்க இதுல வேற ஹைகோர்ட் நீதிமன்றம் இதுல தலையிடணும் இந்த விபத்துக்குள்ளான காரணங்கள் என்ன இதுக்கு உண்மையான இதுக்கு யார பின்னணியில் யாரா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் விசாரணை வேணும்னு சொல்லிட்டு சில பேர் இது பண்ணியிருக்காங்க அதுக்கு நீதிமன்றம் மதுரை கிளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த கரூர் விபத்து பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதில் இது இது போன்ற இது இந்த விஷயத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு இது யார் காரணம் நாங்களும் விசாரிக்குங்கிறது நீதிமன்றம் சொல்லியிருக்கு அதனால் நீதிமன்ற விசாரணை நீங்கள் சிபிஐ இருக்கட்டும் இல்லை நம்ம மாநில அரசு அவங்க ஏற்படுத்த அவங்க ஏற்படுத்தின இந்த விசாரணை ஆணையம் மூலியமாக உண்மைகள் தெரிய வரலாம் ஆனால் அந்த விசாரணை ஆரம்பித்து அதுக்கப்புறம் இதில் உண்டான என்னென்ன காரணங்கள் பார்த்துட்டு நான் ஒன்று சொல்ல முடியும் இப்போ எதையுமே இல்லாம நான் வாட்டலி இவங்க அவங்க சொல்றதுக்கு சரியா இருக்கா யாராலும் பண்ண முடியாது அதான் என்னுடைய ஜெகதீசன் தமிழகத்தில் வரும் காலங்களில் அரசியல் கட்சிகள் நடத்தும் கூட்டங்கள் வந்து விதிகள் வகுக்கப்படும் அது குறித்து அரசியல் கட்சிகள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இன்னைக்கு முதல் ஒரு வீடியோவுக்கு கோரிக்கை விட்டிருக்காரு இனிமேல் வரும் காலங்களில் அந்த பொதுக்கூட்டங்கள் எல்லாம் அரசியல் புது விதிகள்னா அது எப்படி கட்டுப்பாடுகள் இருக்கும் அதுக்கு அரசியல் கட்சி ஒத்துழைப்பு தருவாங்களா முதல்ல வேண்டுகோள் எப்படி பார்க்கலாம்

பொதுவா இந்த மாதிரி ஜனங்க நிறைய கூடுற இடங்கள் இது போன்ற நிகழ்வுகள் நடத்துறவங்க யாரா இருந்தாலும் சரி எந்த அமைப்பா இருந்தாலும் சரி அந்த விதிகளுக்கு கட்டுப்படணும் இது என்னுடைய கருத்து அதுதான் ஆனா எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லணும் இல்லையா ஜனங்க முதலில் ஒத்துழைக்கணுங்க எல்லா காவல்துறை விதிக்கிறாங்க சில விதிகள் இருக்கு எல்லாத்துக்கும் ரூல்ஸ் இருக்கு டிராபிக் பாக்குறோம் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒத்துழைக்கிறோமா நம்ம எல்லாரும் ஃபாலோ அதுவும் கிடையாது நான் என்னுடைய தான் இது போன்ற நிகழ்வுகள் தொழிலாட்சி அமைப்புகள் நடக்காமல் இருக்கிறன்னா இது அரசியல் அமைப்புகள் எல்லாருடைய ஒத்துழைப்பிற்கு வந்து நான் சொல்வேன் கடந்த காலங்களில் வந்து செல்லை மேட்டில் அர்ணா ஜெகேஷ்ல மனுவை கட்டல் சொன்னாங்க அவங்க வந்து தாமதம் குறித்து தான் எல்லாமே சொன்னாங்க அவரை இப்போ நியமிக்கப்பட்டு இருந்தாங்க ஏற்கனவே செல்லை மேட்டில் வந்து காவல்துறையில் வந்து மாற்றப்பட்டு அவர்கள் உயர் பதிவு அளிக்கப்பட்டு இதே ஆணையம் போய் நியமிக்கப்பட்டு இது வந்து உறுதித்தன்மை தான் என்ன இது வந்து நீங்க நீங்க சொல்றது நியாயமான விஷயம் ஸ்டெர்லைட் விஷயத்துல பொறுத்த வரைக்கும் அதுல குட்டம் சாட்டப்பட்ட சில அதிகாரிகள் குறிப்பா காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருந்தாங்க அது பல்வேறு இயக்கங்கள் பொதுவாக எங்களுடைய தலைவர் அதை வந்து அதை அதை கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லியிருந்தாங்க இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா இது ஒரு இது வந்து தமிழ்நாடே பார்த்துட்டு இருக்கு நீங்க உங்களை மாதிரி பத்திரிகையாளர் ஊடகங்களும் பல பேர் இது கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிறீங்க இது ஒரு மறுபடி இந்த விஷயத்திலையும் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் அது போன்ற ஒரு நடவடிக்கைகள் இருக்கக்கூடாதான் எல்லாருடைய விருப்பம் அது மாத்திரம் இல்லாம நீங்க சொல்ல உயர் நீதிமன்றம் இதை தலையிட போகுது உயர் நீதிமன்றம் தலையிட போது நீங்க அருணாஜிசனோட இது விட்டுருங்க உயர் நீதிமன்றம் தலையிடும் போது கண்டிப்பா இதுல பொறுத்த வரைக்கும் ஒரு நியாயமான ஒரு இது கிடைக்கும் நம்ம எல்லாரும் நம்ம நம்பலாம் ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் நீங்க ஸ்லாப குறைச்சிருக்கிறாங்க இன்னைக்கு பெரும்பான்மையான முக்கியமான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே ஐந்து சதவீதம் ஐந்து ஃபைவ் பர்சன்ட் ஸ்லாப் குள்ளதான் கொண்டு வந்திருக்கிறாங்க ஒரு வரவேற்கத்தக்க வரவேற்கத்தக்க விஷயம் தான் அதே மாதிரி என்னன்னா இது என்னன்னா கிட்டத்தட்ட நான் பல பேர் எல்லாரும் சொல்றது தான் இது முன்னாடியே கிட்டத்தட்ட இப்ப கொண்டு கூடாது பல வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த ஸ்லாப் ரிவிஷன் கொண்டு வந்திருக்கணும் அது நல்ல விஷயம் தான் ஆனா அரசாங்கமே ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கேன்னா அவங்க நாங்க இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம் ரெண்டு ஸ்லாபா கொண்டு வந்திருக்கோம் இன்ஃபேக்ட் நிறைய இது வந்து நீங்க பன்னெண்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் ஸ்லாப்ல இருந்து ஃபைவ் பர்சன்ட் கொண்டு வந்திருக்கிறோம் பட் வந்து அரசாங்கத்தோட இந்த மாற்றத்தை வந்து நிறுவனங்கள் கார்பரேட் நிறுவனங்கள் சரி சரி இருந்தாலும் இதுக்கு ஒத்துழைக்கணும் அதுக்குண்டான இப்ப நாங்க குறைச்ச மாதிரி அதை வந்து கம்ப்ளீட்டா வந்து அவங்களுடைய விலைகளிலையோ விலைப்பட்டியலோ குறைக்கணுங்கிறதா நம்முடைய குறிப்பா நம்முடைய ஒன்றிய நிதியமைச்சர் அவங்க நிர்மலா சீதாராமன் அம்மையாரும் அதான் சொல்லியிருக்கிறாங்க சில பொருட்கள் பொறுத்த வரைக்கும் அந்த ஜிஎஸ்டி அது ஸ்லாப் ரிவிஷன் வந்ததுக்கு அப்புறம் அமுல்படுத்தாம சில பேர் இருக்கிறாங்க அது கண்டிப்பா அரசாங்க நடவடிக்கை எடுக்குங்கிறது அது மாநில அரசு பொறுத்த வரைக்கும் அதை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க அது கண்டிப்பா அதை நெம்முனால அது பண்ண முடியாது நீட்டிக்க முடியாது அது ஸ்லாப் ரிவிஷன் படி எல்லாரும் விலையை தான் ஆகணும் அது சட்டப்படி அதை வந்து அப்படி செய்யாமல் தானே நாளைக்கு அவங்க மேல நாளைக்கு ஆக்ஷன் எடுப்பாங்க அவர் வந்து இதுல அரசியல் ஆராய்கிறாரா அவருடைய செயல்பாடு வந்து ஒரு விபத்து நடந்திருக்குங்க நீங்க நம்முடைய தமிழக அரசுக்குமே சரி தமிழக அரசா இருக்கட்டும் இல்ல நம்ம தமிழ்நாடு பிற அரசியல் கட்சி தலைவராக இருக்கட்டும் இது யாருக்குமே வந்து ஒரு உண்மையான ஒரு எண்ணெய் எப்படி ஜனங்க நிறைய பேர் கூடியிருக்கிறாங்க எதிர்பார்த்ததோட பெரிய ஒரு கூடி கூடியிருக்கு எதிர்பார்க்காம எதிர்பார்த்த யாருமே விரும்ப மாட்டாங்க இந்த சம்பவத்தை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் நம்ம ஊர் அந்த அளவுக்கு மோசமா ஆகலைன்னு நான் நினைக்கிறேன் நான் அப்படி இருக்கும் பொழுது இவங்க செஞ்சிருப்பாங்க இவங்க பின்னணியில் இருப்பாங்கிறது பல்வேறு தரப்பட்ட இது வந்து நீங்க சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு இதுல என்னன்னா நீங்க அதிமுகவுடைய தலைவர் அண்ணா எடப்பாடியா இருக்கட்டும் இல்லை நம்முடைய தமிழக முதலமைச்சராக இருக்கட்டும் எல்லாரும் வந்து அவங்க தரப்பு இது சொல்லியிருக்கிறாங்க இப்போ முதலமைச்சர் வந்து நம்ம ஒரு ஒரு முன்னாள் நீதி அரசு மூலியம் ஒரு இது பண்ணியிருக்கா அது ஒரு விசாரணை அனைத்து கொண்டு வந்திருக்கிறாங்க நம்முடைய அதிமுக தலைவர் பொறுத்தரைக்கு அவர் என்ன சொல்றாரு சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லியிருக்காங்க தாக்க தலைவர் சகோதரர் விஜயாதான் சொல்லியிருக்கிறாங்க

திமுகங்கிறதுக்கு அதை இந்த மாதிரி ஒரு கூட்டங்கள் பெருசாக இந்த மாதிரி மாநாடுகள் நடக்கும்போது செய்யும்போது சீர்படுத்துறதுக்கு ஒரு கட்டுக்கோப்பா அந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்காண்டி தொண்டர் வந்து அன்னைக்கு தலைவர் வைகோ அவங்க ஆரம்பிச்சிருந்தாங்க இன்னைக்கு எங்க இயக்கத்தில் மறுமடிச்சு திமுக இருக்க பிற நிறைய இயக்கங்கள் ஒவ்வொரு இயக்கங்களும் இந்த மாதிரி ஒரு அமைப்பை வச்சிருக்கிறாங்க சகோதர விஜய் பொறுத்திருக்கு அவருக்கு நிறைய ஒரு ஒரு நட்சத்திரம் ஒரு சினிமா நட்சத்திரம் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியோடைய தலைவர் அவருக்கு இயற்கையாக வந்து நிறைய பேர் கூடுறாங்க ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு போனா அவர் சொல்லாமல் அத்தனை பேர் கூடுறாங்க அப்படி அந்த கூட்டம் வரும்போது அந்த கூட்டத்தை முறைப்படுத்துறதுக்கு வந்து அவங்க கட்சிக்காரங்க இருக்கணும் இப்போ காவல்துறையால் முழுமையால் அதை செய்ய முடியாது இப்போ அவங்க இப்போ காவல்துறை சொல்றது அவங்க கேட்க போகிறது கிடையாது பசங்க கேட்க போகிறது கிடையாது அவங்க கட்சியில் எப்படி திமுக அதிமுகவில் காங்கிரஸ் பாஜகவில் கம்யூனிஸ்ட் எல்லா இயக்கங்களும் இந்த மாதிரி இதை வந்து சீர்படுத்துறதுக்கு செய்கிறதுக்கு ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாங்க அதுக்கு வந்து ஒரு விஜயம் பொறுத்த வரைக்கும் அவரோட இயக்கத்துக்கு வந்து இது ஒரு அமைப்பு கொண்டு வருவது வந்து அவர் இயக்கத்துக்கு நல்லது பொதுமக்களுக்கு நல்லது அரசாங்கத்துக்கும் நல்லது